வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசனுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டீனேஜ் பசங்களுக்காக தீபக் சோப்ரா எழுதின ஒரு புத்தகம், டீன்ஸ் ஆஸ்க் தீபக். இது வந்து அஹ், சும்மா ஒரு கேள்வி பதில் புத்தகம் இல்ல. வாழ்க்கை, வெற்றி, சந்தோஷம், உறவுகள், ஏன் கடவுள் பத்தின அவங்க மனசுல எழும்புற பெரிய ஆழமான கேள்விகளை பத்தி பேசுது. உங்களுக்காக, அதாவது வேகமா ஆனா ஆழமா விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுக்காக இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை நாம அலச போறோம். நோக்கம் என்னன்னா, வெறும் தகவல்களை தாண்டி சில நல்ல பார்வைகள், ஒருவேளை சில ஆஹா மொமெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும். டீனேஜ் உலகத்துக்குள்ள அவங்க கேள்விகள் வழியா ஒரு பயணம் போகலாமா?
நிச்சயமா போகலாம். இந்த புத்தகம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா டீனேஜ் பசங்க கேக்குற கேள்விகள், வாழ்க்கைனா என்ன, நான் எதுக்கு இங்க இருக்கேன், கடவுள் உண்மையாவே இருக்காரா, இந்த மாதிரி கேள்விகள். இதையெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்க பல சமயம் கொஞ்சம் தள்ளி வச்சிடுவாங்க இல்லையா? இல்ல ரொம்ப சிம்பிளா பதில் சொல்லிடுவாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா சோப்ரா என்ன சொல்றாருன்னா, இந்த வயசுல வர்ற அந்த ஆன்மீக தேடல் இருக்கே, அது ரொம்ப உண்மையானது, ஆழமானது. அவங்களுக்கு வெறும் ஆறுதல் மட்டும் போதாது, அவங்க யோசிக்கணும், அவங்க எதிர்காலத்துக்கும் அது உதவணும் அப்படின்னு ஒரு பார்வை தேவைன்னு சொல்றாரு.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பொதுவா டீனேஜ்னா கொஞ்சம் ஜாலியா கவலை இல்லாம இருப்பாங்கன்னு நினைப்போம். ஆனா அவங்க ஏன் ஆன்மீகம் பத்தி இவ்ளோ டீப்பா யோசிக்கிறாங்க? புத்தகம் அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுதா?
சொல்லுது. சோப்ராவோட அனுபவத்துல மத்தவங்கள விட டீனேஜர்ஸ் அவங்க ஆன்மாவை பத்தி அதிகமா கவலைப்படுறாங்களாம்.
ஓஹோ.
ஆமா, ஒரு பக்கம் ஸ்கூல், ஃப்ரெண்ட்ஸ், காதல், ஹார்மோன் மாற்றங்கள்னு உள்ள இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து என் லைஃப் எங்க போகுது, நான் யாரு, கடவுள் இருந்தா ஏன் இவ்ளோ கஷ்டம், எனக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கா, இந்த மாதிரி பெரிய கேள்விகளை அவங்கள ரொம்ப யோசிக்க வைக்குது. அதாவது வெளியில இவ்ளோ மாற்றங்கள் நடக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு நிலையான விஷயத்தை தேடுறாங்க. அதுதான் இந்த ஆன்மீக தேடலுக்கு ஒரு காரணம்னு சோப்ரா பாக்குறாரு.
புரியுது. அப்போ அவங்க கேக்குற அந்த ஆழமான கேள்விகளுக்கு ம், மேலோட்டமான பதில்கள் பத்தாதுன்னு சொல்றீங்க.
ம். நிச்சயமா போதாது.
இந்த கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் மாதிரி.
அதேதான். அந்த மாதிரி பதில்கள் வந்து தற்காலிகமா ஒரு ஆறுதல் தரலாம். ஆனா அவங்க தேடல, அந்த வயசுக்கே உரிய சந்தேகங்கள், குழப்பங்கள் அதையெல்லாம் அதை தீர்க்காது.
சரி சரி.
அதனாலதான் சோப்ரா அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொஞ்சம் முதிர்ச்சியான ஆன்மீக பார்வை தேவைங்கிறார். அது வெறும் நம்பிக்கையை மட்டும் கொடுக்காம அவங்க சுயமா யோசிச்சு அவங்களுக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க உதவணும்.
சரி, அப்போ அந்த பாதையில போக புத்தகம் என்ன சொல்லுது? ஆன்மாவின் வழியில் வாழுதல்னு ஒரு கான்செப்ட் சொன்னீங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? சும்மா நல்ல பிள்ளையா இருக்கிறது மட்டும்தானா?
இல்லவே இல்ல, அதுக்கும் மேல. சோப்ரா சொல்ற மாதிரி அதே நீங்க வாழக்கூடிய பெஸ்ட் லைஃப். யோசிச்சு பாருங்க, நீங்க நினைச்சது நடக்க முடிஞ்சா, உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் நீங்க சேஃபா அமைதியா ஃபீல் பண்ண முடிஞ்சா, மத்தவங்க உங்களை நேசிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறத விட உங்களாலே உங்களை அதிகமா நேசிக்க முடிஞ்சா, ஒவ்வொரு நாளையும் ஒரு புது உலகமா பார்க்க முடிஞ்சா, கடவுளோட இருப்ப பக்கத்திலேயே உணர முடிஞ்சா, அதுதான் உண்மையான வெற்றி.
ம். ஓகே.
இது வெறும் ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இது ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கை. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை உணர்ந்து வாழ்றது.
இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி அடையிறது? புத்தகம் ஒரு ஆன்மீக வினாடி வினா பத்தியும் சொல்லுதுன்னு சொன்னீங்க. அது எப்படி இதுக்கு ஹெல்ப் பண்ணும்?
ஆமா, அந்த வினாடி வினா வந்து ஒரு செல்ஃப் செக் மாதிரி. நீங்க எந்த அளவுக்கு வெளி விஷயங்களை சார்ந்து இருக்கீங்கன்னு பாக்குறதுக்கு.
வெளி விஷயங்கள்னா?
உங்க தோற்றம் எப்படி இருக்கு, பணம் இருக்கா, மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்.
சரி.
அந்த குவிஸ்ல குறைவான மார்க் வாங்குனீங்கன்னா நீங்க இந்த வெளி விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுபட்டு உங்க உள் உலகத்து மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். சொல்லப்போனா அது ஆன்மீக முதிர்ச்சிக்கு ஒரு நல்ல சைன்.
அப்போ குறைவான மார்க் வாங்குறது நல்லதுன்னு சொல்றீங்க. இது நம்ம ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி இல்ல.
ஆமாம், சிரிக்கிறார். இங்க வந்து உள்நோக்கி திரும்புறது தான் முக்கியம். சோப்ரா ஒரு ஹார்வர்ட் ஸ்டடிய கூட சொல்றாரு. பல வருஷமா நடந்த ஆய்வு அது.
ஓ, என்ன ஆய்வு அது?
இளமையிலேயே அவங்க மனசுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகளை, இன்டர்னல் கான்ஃப்ளிக்ஸ், அதை நேர்மையா ஃபேஸ் பண்ணி சரி செஞ்சவங்க பிற்காலத்துல ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் மாதிரி உடல்நல பிரச்சனைகள்ல குறைவா பாதிக்கப்பட்டாங்களாம்.
அப்படியா?
ஆமா. இது எதை காட்டுதுன்னா, நம்ம மன அமைதிக்கும் உடம்புக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. ஆன்மீகம்ங்கிறது உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்கிறது, உண்மையான சந்தோஷத்தோட ரகசியங்களை கண்டுபிடிக்கிறது.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மனசும் உடம்பும் எவ்ளோ கனெக்டடுன்னு தெரியுது. சரி, அடுத்து புத்தகம் வந்து எல்லாமே அற்புதம், குறிப்பா நீங்களே ஒரு அற்புதம்னு சொல்றதா சொன்னீங்க. இது கேட்கவே பவர்ஃபுல்லா இருக்கு. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது சோப்ராவோட முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. நம்ம உடம்பையே எடுத்துக்கலாம். அது ஒரு நம்ப முடியாத அற்புதம்.
எப்படின்னு சொல்றீங்க?
இப்போ நம்ம பால்வெளி மண்டலத்துல எவ்வளவு நட்சத்திரம் இருக்கோ, அதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பதிலா நம்ம உடம்புல ஆயிரம் செல்கள் இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
ஆயிரம் செல்களா ஒரு நட்சத்திரத்துக்கு? அப்போ கணக்கே இல்லையே.
ட்ரில்லியன் கணக்கான செல்கள். அந்த ஒவ்வொரு செல்லும் ஒன்னோடொன்னு பேசிக்கிட்டே இருக்கு. தகவல் பரிமாற்றம் நடக்குது. நம்ம மூளை சாதாரண ரத்த சர்க்கரையை எடுத்துக்கிட்டு யோசிக்கிறது, கனவு காண்றது, காதலிக்கிறதுன்னு எவ்வளவு சிக்கலான வேலைகளை செய்யுது.
ஆமா, யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா தான் இருக்கு.
இன்னும் பாருங்க, உயிருக்கே ஆபத்தான சோடியம், விஷமான குளோரின், இது ரெண்டும் சேர்ந்தா நமக்கு தேவையான உப்பா மாறுது.
கரெக்ட்.
ஒரு சின்ன டிஎன்ஏ அது தன்னைத்தானே பில்லியன் கணக்கான தடவை ஒரு தப்பு கூட இல்லாம காப்பி பண்ணுது. இதெல்லாம் சாதாரண விஷயங்களா?
இல்லவே இல்ல. இதெல்லாம் பெரிய அற்புதங்கள்.
சரி.
இந்த அற்புதங்களை நாம கவனிக்க ஆரம்பிக்கிறதே சோப்ரா சொல்ற மாதிரி நம்ம உள்ள இருக்கிற அந்த ஆன்மீக சுவிட்ச ஆன் பண்ற மாதிரி. அது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
வாவ்! அப்போ இந்த ஆன்மீக சக்தி, இந்த அற்புதம், இதெல்லாம் எங்கிருந்து வருது? நமக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு?
அது வேற எங்கிருந்தும் வரல. அது நமக்குள் தான் இருக்கு. நம்ம ஆன்மாவோட மூலத்துல அங்கதான் இருக்குங்கிறாரு சோப்ரா.
ஆன்மாவோட மூலத்துல?
ஆமா. பிரபஞ்சத்தோட அடிப்படை இயக்கமே மூணு விஷயங்கள்ல அடங்கியிருக்கு. உயிர், லைஃப், வளர்ச்சி, குரோத், அறிவு, இன்டெலிஜென்ஸ். இந்த சக்திகள் தனியா பார்த்தா ரொம்ப பலவீனமா தெரியலாம். ஆனா இது நம்ம ஆன்மாவோட மையத்துல, நம்ம இதயம் அல்லது மனசுல இருக்கு. கபீர்னு ஒரு ஞானி இருந்தாரே.
ஆமா.
கடைசியா தான் இதய கதவை திறந்து பார்த்தப்போ கடவுள் அங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
ஓ, அப்போ சக்தி உள்ளேயே இருக்கு.
அதேதான். அந்த சக்தி உங்க உள்ளேயே இருக்கு. அத உணரதான் நாம பழகணும்.
அப்போ இந்த அற்புதங்களை உணர்ந்து உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த சக்தியோட இணையறதுக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? இந்த பயணத்தை தொடங்க ஏதாவது சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கா?
இருக்கு. சோப்ரா ரொம்ப எளிமையான மூணு ஸ்டெப்ஸ் சொல்றார்.
வாழ்க்கையோட குறிப்புகளை கவனிக்கணும்.
குறிப்புகளா? எப்படி?
நம்ம வாழ்க்கையில அப்பப்போ சில தற்செயல் நிகழ்வுகள் நடக்கும், சில கனவுகள் வரும், திடீர்னு ஒரு உள்ளுணர்வு தோணும். அதை கவனிக்கணும்.
ஓகே. ரெண்டாவது?
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது சும்மா எதேச்சையா நடந்ததுன்னு ஒதுக்காம, இதுல எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் இருக்கலாமோ, என் ஆன்மா என் கூட பேச முயற்சிக்குதோ அப்படின்னு அதுக்கு ஒரு வேல்யூ கொடுக்கணும்.
சரி. மூணாவது?
மூணு, அந்த அனுபவங்களை மதிக்கணும். அதை பத்தி யோசிக்கிறது, ஒரு டைரியில எழுதுறது, இல்ல ஒரு நண்பர்கிட்ட சொல்றது. இப்படி செய்யும்போது நாம அந்த அனுபவத்தை மதிக்கிறோம். இது உங்க ஆன்மாவோட ஒரு கான்வர்சேஷனை நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி.
ஓகே. கவனிக்கிறது, முக்கியத்துவம் கொடுக்கறது, மதிக்கிறது. இது சிம்பிளா தான் தெரியுது. சரி, இத பின்பற்றினா என்ன மாதிரி மாற்றங்கள் வரும்? என்ன ஃபீலிங்ஸ் வரும்?
இந்த ஸ்டெப்ஸை தொடர்ந்து செஞ்சா சில ஆழமான உணர்வுகள் வளர ஆரம்பிக்கும்னு சோப்ரா சொல்றார். உதாரணத்துக்கு பாராட்டு, அப்ரிசியேஷன், உங்களை நீங்களே மதிக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள்ல அழகா ரசிக்கிறது.
ம் ம்
அப்புறம் வியப்பு, வண்டர். சாதாரணமா தோன்ற விஷயங்கள்ல கூட ஒரு பிரமிப்பு வரும். ஒரு பூ பூக்கிறது, சூரிய உதயம், இதெல்லாம்.
சரி.
அடுத்து நிறைவு, ஃபுல்னஸ். மனசுல ஒரு எம்டினஸ் இல்லாம ஒரு நிறைவா ஃபீல் பண்ணுவீங்க. ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷா தெரியும்.
ஓகே.
அப்புறம் பிரசன்ஸ். உங்களை சுத்தி ஏதோ ஒரு கைடன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, நீங்க தனியா இல்லைங்கிற எண்ணம் வரும். கடைசியா இணைப்பு, கனெக்ஷன். தனிமை உணர்வு போய் இந்த யூனிவர்ஸோட மத்தவங்களோட ஆழமா கனெக்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சோப்ரா வந்து ஹிண்ட்ஸ் ஃப்ரம் ஸ்பிரிட்னு ஒரு லிஸ்டே தர்றார். அதுல திடீர்னு உடம்பு லேசா ஃபீல் பண்றது, தேவைப்படுற ஒரு தகவல் கரெக்டா வந்து சேர்றது, பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் ஒரு அமைதி உணர்றதுன்னு நிறைய அனுபவங்களை சொல்றார். இந்த உணர்வுகள் வளர வளர உங்க ஆன்மீக வளர்ச்சி நடக்குதுன்னு அர்த்தம்.
இது கேட்கவே ரொம்ப அமைதியா இருக்கு.
சரி, அடுத்து வெற்றி, மகிழ்ச்சி மாதிரி விஷயங்களை பத்தி புத்தகம் பேசுது. வெற்றிங்கிறது சும்மா பணம், பதவி மட்டும் இல்ல, அது உள் நிறைவையும் சார்ந்ததுன்னு சொல்றீங்க. அதை எப்படி விளக்குது?
ஆமா, நம்ம சொசைட்டி பெரும்பாலும் வெளி வெற்றியை பத்தி தான் அதிகம் பேசுது, இல்லையா?
ஆமா.
ஆனா சோப்ரா உண்மையான வெற்றிங்கிறது உள் வெற்றியையும் வெளி வெற்றியையும் சேர்க்கறதுல இருக்குன்னு சொல்றார். இதுக்கு முக்கியமானது வந்து மோட்டிவேஷன் இல்ல, இன்ஸ்பிரேஷன்.
மோட்டிவேஷன் இல்ல, இன்ஸ்பிரேஷனா? என்ன வித்தியாசம்?
மோட்டிவேஷன் வெளியிலிருந்து வரலாம், பரீட்சை பயம், மத்தவங்க பாராட்டுக்காக செய்யறது, இதெல்லாம். ஆனா இன்ஸ்பிரேஷன் உள்ளிருந்து வர்றது. இன்ஸ்பிரேஷன்ங்கிற வார்த்தையே ஸ்பிரிட், அதாவது ஆன்மாவோட தொடர்புடையது.
ஓ, அப்படியா?
ஆமாம், சூரியகாந்தி பூ எப்படி இயல்பா சூரியனை நோக்கி திரும்புதோ அதே மாதிரி நம்ம ஆன்மாவும் ஒளி, வளர்ச்சி, சந்தோஷத்தை நோக்கி இயல்பா போகுது. அந்த உள் உத்வேகத்தை பின்தொடர்றது தான் உண்மையான வெற்றிக்கு வழின்னு சொல்றார்.
அப்போ அந்த உள் உத்வேகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிறப்பு கனவு காணுதல் பத்தியும் சொன்னீங்களே.
சிறப்பு கனவு காணுதல் அல்லது விஷன்னு சொல்றது வந்து நம்ம எதிர்காலத்தை மனசுல உருவாக்குற ஒரு பயிற்சி மாதிரி. தினமும் காலையில கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து அன்னைக்கு நாள் எப்படி இருக்கணும், நீங்க என்ன சாதிக்கணும்னு மனக்கண்ணுல பாக்குறது. அத வெறும் கற்பனையா இல்லாம ஒரு உணர்வு பூர்வமான அனுபவமா பார்க்கணும். இத தொடர்ந்து செய்யும்போது அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் நம்ம செயல்களையும் அது வழியா நம்ம எதிர்காலத்தையும் மாத்த உதவுதுன்னு சோப்ரா நம்புறார். இது ஒரு மாதிரி மென்டல் பிளானிங் மாதிரி.
ஓகே, இதுக்கு உதவுற மாதிரி சில பழக்க வழக்கங்கள், அப்புறம் சலீம்னு ஒரு பையனோட கதை பத்தியும் சொன்னீங்க.
ஆமா, சில பழக்க வழக்கங்கள் இந்த உள்வெற்றியை வளர்க்கும். மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கவலைப்படாம உங்க உள்ளுணர்வை நம்புறது, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யாம எது உங்களுக்கு ஈஸியா வருதோ அதை செய்யறது, உங்களை நீங்களே மதிக்கிறது, மத்தவங்களோட கம்பேர் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் முக்கியம். சலீமோட கதை ஒரு நல்ல உதாரணம். ஒரு டீனேஜ் பையன் அவங்க அப்பா பிசினஸ்ல கஷ்டப்படும் போது சலீம் தன் ஸ்மார்ட்னஸ், புது ஐடியாஸ் மூலமா அந்த பிசினஸை சரி பண்றான். இது அவனோட வெளி வெற்றி.
சரி.
ஆனா அதே சமயம் அவன் தன் அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்க உறவை சரி செய்யறான். இது அவனோட உள் வெற்றி. இந்த ரெண்டும் சேரும்போது தான் உண்மையான நிறைவு கிடைக்குதுன்னு அந்த கதை மூலியமா சோப்ரா சொல்றார்.
அருமையான கதை. வெளி வெற்றி மட்டும் போதாது, உள்வெற்றியும் வேணுங்கிறது நல்லா சொல்லுது. சரி, மகிழ்ச்சிய பத்தி நல்வாழ்வு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த அறிமுகப்படுத்துதுன்னு சொன்னீங்க. அது என்ன?
ஆமா, மகிழ்ச்சிங்கிறது இன்னைக்கிருந்து நாளைக்கு போற ஒரு தற்காலிக ஃபீலிங் இல்லைன்னு சோப்ரா சொல்றார். உண்மையான லாங் லாஸ்டிங் ஹாப்பினஸ் வந்து உள்ளிருந்து வர்ற ஒரு நிலையான உணர்வு. அதைத்தான் நல்வாழ்வுன்னு சொல்றார்.
அதுக்கு என்ன வழி?
அதுக்கு ஒரு பத்து திறவுகோள்கள் இருக்குன்னு சொல்றார். எல்லாத்தையும் சொல்லாம சில முக்கியமானதை சொல்றேன். ஒன்னு, ஆரோக்கியமான உடம்பு. அப்புறம் ஆரோக்கியமான மனசு.
ஆரோக்கியமான மனசென்னா?
தேவையில்லாம நெகட்டிவ் எண்ணங்கள், குற்ற உணர்ச்சிகள் இல்லாம இருக்கிறது. அப்புறம் உங்களை நீங்களே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிக்காம இருக்கிறது. இது டீனேஜ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த வயசுல நாம நம்மள ரொம்ப தாழ்த்தி நினைச்சுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இது ரொம்ப உண்மை. மத்தவங்களோட ஒப்பிட்டு நாமளே நம்மள குறைச்சு மதிப்பிடுறது அந்த வயசுல அதிகம்.
அதேதான். அப்புறம் இன்னொரு முக்கியமான கீ என்னன்னா, ஆன்மீகத்தோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது. அதாவது உங்க உள் அமைதியை தேடுறது, உங்க ஆன்மாவோட கனெக்ட் ஆகியிருக்கிறது.
ம்.
மத்த திறவுகோள்கள்ல நல்ல மனிதர்களோட இருக்கிறது, சமூகத்துக்கு ஏதாவது செய்யறது, இயற்கையை நேசிக்கிறது, தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வருது. முக்கியமா இந்த எல்லாத்துலயும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும். உடம்பு நல்லா இருந்து மனசு சரியில்லைனாலோ, இல்ல எல்லாம் இருந்து உறவுகள் சரியில்லைனாலோ முழுமையான நல்வாழ்வு இருக்காது.
அப்போ நல்வாழ்வுங்கிறது ஒரு ஹொலிஸ்டிக் அப்ரோச். உடம்பு, மனசு, உறவுகள், ஆன்மீகம்னு எல்லாம் சேர்ந்தது. சரி, உறவுகள்னு பேசும்போது எல்லாம் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு ஒரு ஆன்மீக விதி சொன்னீங்க. அது உறவுகளை புரிஞ்சுக்க எப்படி உதவுது?
எல்லாம் இணைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அடிப்படை உண்மை. இது வந்து நாம அவங்க, அஸ் வர்சஸ் தெம்ங்கிற பிரிவினை எண்ணத்தை உடைக்குது.
எப்படி?
மேலோட்டமா பார்த்தா நாம தனித்தனி ஆளுங்க மாதிரி தெரியலாம். ஆனா ஆன்மீக பார்வையில நாம எல்லாரும் ஒரே எனர்ஜியோட வெளிப்பாடுகள், ஒரே நெட்வொர்க்கோட நூல் மாதிரி.
ஓ.
இந்த உணர்வு வரும்போது மத்தவங்க மேல வெறுப்பு, கோபம், பொறாமை இதெல்லாம் குறையும். ஏன்னா அவங்களும் நீங்களும் வேற வேற இல்லைங்கிற புரிதல் வரும். இதுதான் உறவுகளுக்கு ஆழத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்குது. இனம், மதம், நாடு இந்த எல்லைகளை தாண்டி எல்லாரையும் நம்மளோட ஒரு பகுதியா பார்க்க வைக்குது.
ம் இன்னும் ரொம்ப ஆழமான பார்வை. இந்த அடிப்படையில பெத்தவங்க பிள்ளைங்க உறவு, நட்பு இதையெல்லாம் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? குறிப்பா பெத்தவங்களோட டீனேஜ்ல வர பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ண சொல்லுது?
பெத்தவங்களோட உறவுல டீனேஜ்ல கருத்து வேறுபாடு, கொஞ்சம் கேப் வர்றது சகஜம்தான். ஆனா சோப்ரா அந்த கனெக்ஷனை மறுபடியும் ஏற்படுத்துறது எவ்ளோ முக்கியம்னு சொல்றார். பெத்தவங்களை எதிரியா பார்க்காம அவங்க சைடுல இருந்து யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
அவங்க நமக்காக செஞ்ச தியாகங்களை நினைக்கணும். How to tame a wild பேரண்ட்னு ஃபன்னியா ஒரு தலைப்புல சில டிப்ஸ் தரார். அதுல பொறுமையா பேசுறது, அவங்க கவலைகளையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்றது, சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது மூலமா எப்படி உறவை சரி பண்ணலாம்னு சொல்றார். முக்கியமா ரெண்டு பக்கமும் அக்கறையும் புரிதலும் வேணும்.
சரி, நட்ப பத்தி என்ன சொல்லுது? ஒரு ட்ரூ ஃப்ரெண்டோட குவாலிட்டிஸ் என்னவா இருக்கணும்?
நட்போட கோல்டன் ரூல் வந்து சமத்துவம், ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறாரு சோப்ரா. உண்மையான நட்புல ஏற்றத்தாழ்வு இருக்காது. ஒரு உண்மையான நண்பனுக்கு பத்து குவாலிட்டி சொல்றார்.
சொல்லுங்களே சிலது.
நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்களை ஜட்ஜ் பண்ணாம உங்க பேச்ச கேட்கறது, உங்க வெற்றியை பார்த்து நிஜமாவே சந்தோஷப்படுறது, சில சமயம் கஷ்டமா இருந்தாலும் உங்க நல்லதுக்காக ஃபேஸ்க்கு நேரா உண்மையா ஆனா அன்பா சொல்றது.
ஓகே.
உங்க சீக்ரெட்ஸை காப்பாத்துறது, உங்க வீக்னஸோட சேர்த்து உங்களை ஏத்துக்கிறது, மத்தவங்க உங்களை பத்தி தப்பா பேசினா அதை நம்பாம உங்க மேல நம்பிக்கை வைக்கிறது, உங்களை மதிக்கிறது.
இந்த மாதிரி குணங்கள் இருக்கிற நட்பு தான் உண்மையானது, நீடிக்கக்கூடியது. அது உங்க ஹார்ட்டோட ஒரு பார்ட்டா இருக்கும்.
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், ஆனா கிடைச்சா அது பெரிய கிஃப்ட். சரி, இப்ப ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். கடவுள் கடவுள் இருக்காரா? அவரை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இது நிறைய பேர் மனசுல ஓடுற கேள்வி. இதை சோப்ரா எப்படி அணுகிறார்?
கடவுளை அறிவதுங்கிறது ஒரு தியரிய படிக்கிற மாதிரி இல்ல, அது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்கிறார் சோப்ரா. கடவுளை எங்க தேடலாம்? இயற்கையோட அழகுல பார்க்கலாம், பிரபஞ்சத்தோட அந்த ஒழுங்குல, நம்ம இதயத்துல ஃபீல் பண்ற அமைதியில, அன்புல உணரலாம்.
ம்
நம்ம மனசுல வர நல்ல எண்ணங்கள்ல, இன்ஸ்பிரேஷன்ல, கிரியேட்டிவிட்டில பார்க்கலாம். மத்தவங்க மேல நாம காட்டுற கருணையில பார்க்கலாம். ஏன் நம்மளோட இருப்பே, நம்ம எக்ஸிஸ்டன்ஸே கடவுளோட வெளிப்பாடுதான்னு சொல்றாரு.
இது எப்படி ஃபீல் பண்றது?
இத உணர நெருங்கிய சந்திப்புகள், க்ளோஸ் என்கவுண்டர்ஸ்னு ஒரு டைரி எழுத சொல்றார். டெய்லி லைஃப்ல எப்போதெல்லாம் நீங்க கடவுளோட பிரசன்ஸை உணர்றீங்களோ, ஒரு அழகான காட்சி, ஒரு எதிர்பாராத உதவி, ஒரு ஆழமான அமைதி, அந்த மொமெண்ட்ஸ் எழுதி வைக்க சொல்றார். இது அந்த உணர்வை இன்னும் டீப்பாக்கும்.
அப்போ கடவுளை வெளியேயும் தேடலாம், உள்ளேயும் உணரலாம்னு சொல்றீங்க. கடவுள் எங்கும் இருக்கிறார்னா அது நம்ம பார்வையை எப்படி மாற்றும்? அப்புறம் கடவுள் மூன்று நிலைகள்ல இருக்காருன்னு சொன்னீங்களே, அது என்ன?
கடவுள் எங்கும் இருக்கிறாங்கிற உணர்வு வந்தா நம்ம ஜட்ஜ்மெண்டல் ஆட்டிடியூட் குறையும். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாத்துலயும் எல்லார்கிட்டயும் அந்த டிவைன் ஸ்பார்க் இருக்குன்னு புரிய ஆரம்பிக்கும். யார் பெரியவங்க, யார் சின்னவங்கங்கிற பாகுபாடு போகும்.
சரி, அந்த மூன்று நிலைகள்?
கடவுளோட மூன்று நிலைகள் பத்தி சோப்ரா சொல்றது கொஞ்சம் ஆழமானது, ஆனா இன்ட்ரெஸ்டிங் ஆனது.
தூய இருப்பு அல்லது தூய சாத்தியம், பியோர் பீயிங் பொட்டென்ஷியல். இது வந்து எந்த உருவமோ குணமோ இல்லாத எல்லாத்துக்கும் பேஸான ஒரு நிலை. எண்ணங்கள் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற பியோர் அவேர்னஸ்னு சொல்லலாம்.
ஓகே.
ரெண்டு, நுட்பமான உலகம், சட்டில் வேர்ல்ட். இது நம்ம எண்ணங்கள், கனவுகள், இன்ட்யூஷன்ஸ், ஏஞ்சல்ஸ் மாதிரி சூக்ஷ்மமான சக்திகள் இயங்குற இடம். டைரக்டா கண்ணுக்கு தெரியாது, ஆனா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கு.
ம்
மூணு, பௌதீக பிரபஞ்சம், பிசிக்கல் யூனிவர்ஸ். இது நம்ம பாக்குற, தொடுற இந்த உலகம், நம்ம உடம்பு, மரம், செடி, பிளானட்ஸ் எல்லாம்.
சரி, இதுல என்ன சுவாரஸ்யம்?
சுவாரஸ்யம் என்னன்னா, நாமளும் இந்த மூணு நிலைகள்லயும் ஒரே நேரத்துல இருக்கோம். நம்ம ஆன்மா அந்த தூய இருப்போட கனெக்ட் ஆயிருக்கு. நம்ம மனசு அந்த நுட்பமான உலகத்துல வேலை செய்யுது. நம்ம உடம்பு இந்த பிசிக்கல் உலகத்துல இருக்கு.
அப்படியா? நாமளுமா?
ஆமாம். இத உணரும்போது கடவுள் எங்கோ இல்ல, நம்மளோட ஒவ்வொரு லெவல்லையும் இருக்காருங்கிற உண்மை புரியும்.
இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். நாமளே அந்த மூன்று நிலைகள்லயும் இருக்கோங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
கடைசியா நம்பிக்கை, அற்புதம், பாவம், சொர்க்கம், நரகம் மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயங்களை பத்தியும் புத்தகம் பேசுதா? அதுக்கு என்ன மாதிரி பதில்கள் தருது?
ஆமாம், இந்த காமன் கேள்விகளுக்கும் சோப்ரா ஒரு ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவ் தர்றார்.
இது வந்து கண்மூடித்தனமான நம்பிக்கை இல்ல. இது ஆன்மீகத்தோட விதிகளை புரிஞ்சுக்கிட்டு அது மேல வைக்கிற ஒரு டீப் கான்ஃபிடன்ஸ். அனுபவம் மூலமா இது வளரும்.
சரி, அற்புதம்.
அற்புதங்கள். நாம தேடி போனா அற்புதம் நடக்காது. அது நடக்கும்போது நாம அதை கவனிக்கணும். உண்மையில நம்ம வாழ்க்கையே, நம்ம உடம்பே ஒரு அற்புதம்தான்.
பாவம்.
பாவம் இது கடவுள் கொடுக்கிற பனிஷ்மெண்ட் இல்ல. பாவங்கிறது நாம கடவுள்கிட்ட இருந்தோ, நம்ம ஆன்மாவோட இயல்பான அன்பு, அமைதிங்கிற குவாலிட்டியில இருந்தோ விலகி நிக்கிறது.
சொர்க்கம், நரகம்.
சொர்க்க நரகம் இது ஜியோகிராபிக்கல் இடங்கள் இல்ல. அது நம்ம மனசோட ஸ்டேட்ஸ் தான். அன்பு, இமேஜினேஷன், சந்தோஷம் நிறைஞ்ச மனநிலை தான் சொர்க்கம். பயம், கோபம், வெறுப்பு நிறைஞ்ச மனநிலை தான் நரகம்.
கடவுளின் அன்பு, மரணம், தேவதைகள்.
கடவுளின் அன்பு வந்து நிபந்தனை இல்லாதது. அது நம்ம ஆன்மாவோட நேச்சர். மரணம் வந்து வாழ்க்கையோட எதிரி இல்ல. அது வாழ்க்கையோட ஒரு பகுதி, ஒரு டிரான்சிஷன். உடம்பு அழியலாம், ஆனா ஆன்மாவுக்கு அழிவில்லை. அதனால மரண பயத்தை விட்டுட்டு வாழ்க்கையோட சக்தியும் அறிவையும் வளர்த்துக்கிறது தான் முக்கியம். தேவதைகள் தேவைப்படும் போது ஹெல்ப்புக்கு வருவாங்க. ஆனா அதை விட முக்கியம் நம்ம உள்ள இருக்கிற உயரான்மாவை நம்புறது.
ரொம்ப தெளிவா இருக்கு. ஆக இந்த புத்தகம் டீனேஜ் கேள்விகளுக்கு மட்டும் இல்ல, அதை தாண்டி எல்லா வயசுலயும் வர ஆழமான தேடல்களுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷான யோசிக்க வைக்கிற பார்வைய தருது. ஆன்மீகம்ங்கிறது ஏதோ சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இல்ல, அது ஒரு பர்சனல் டிஸ்கவரி ஜேர்னி. நம்ம வளர்ச்சிக்கும் உள் அமைதிக்கும் அது வழிகாட்டுதுன்னு நல்லா புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. வெற்றி, மகிழ்ச்சி, உறவுகள், கடவுள் பத்தி நாம நார்மலா வச்சிருக்கிற அந்த மேலோட்டமான ஐடியாஸை மறுபடியும் யோசிக்கிறது நிச்சயமா தூண்டுது. பதில்களை வெளியே தேடிட்டே இருக்கிற நமக்கு உண்மையான நீடிக்கிற பதில்கள் நம்ம உள்ளுக்குள்ள தான் இருக்குன்னு இந்த புத்தகம் ரொம்ப அழுத்தமா நினைவுபடுத்துது.
இந்த ஆழமான உரையாடலுக்கு ரொம்ப நன்றி. கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி. இந்த டிஸ்கஷன்ல இருந்து ஒரு இறுதி சிந்தனையை மட்டும் உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். சோப்ரா சொல்ற மாதிரி நம்ம ஆன்மீக பயணம் முடிவில்லாதது. காலத்தோட இந்த பெரிய பயணத்துல உங்களோட அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்? இந்த உள்நோக்கிய பயணத்துல நீங்க எதை கண்டுபிடிக்க விரும்புறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.